الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்களாகும். இவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். இந்த வழிகேடுகள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷஅபான் மாதம் இருக்கிறதே, ரமதான் மாதத்திற்கு முன்பாக விதை விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. யார் இந்த ரமதானுக்கு முன்னால் வரக்கூடிய இந்த ஷஅபான் மாதத்திலே நல்ல வணக்கங்களை விதையாக ரமதானுக்கு முன்னால் இந்த மாதத்திலே செய்ய ஆரம்பிப்பாரோ, இதனுடைய அறுவடையை, நல்ல விளைச்சலை ரமதான் மாதத்தில் அவர் காண்பார். அல்லாஹு தஆலா இந்த ஷஅபான் மாதத்தை ரமதான் மாதத்திற்கு முந்தைய மாதமாகவும் ரமதான் மாதத்திற்கு முன்பாக தயாரிப்பை செய்து கொள்வதற்கான மாதமாகவும் ஆக்கியிருக்கின்றான். எதற்காக என்று சொன்னால், மனங்கள் அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பதிலும் வணக்கங்கள் செய்வதிலும் பண்பட வேண்டும் என்பதற்காக. இமாம் ஹாஃபிப் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஷஅபான் மாதம் ரமதான் மாதத்திற்கு முந்திய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே ரமதான் மாதத்தில் மார்க்கமாக ஆக்கப்பட்டுள்ள வணக்க வழிபாடுகள் இந்த மாதத்திலும் வணக்கமாக வழிகாட்டப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நோன்பை போல, குர்ஆன் ஓதக்கூடிய திலாவத்தை போல, குர்ஆன் திலாவாவை போல. காரணம், மனிதன் தன்னுடைய நஃப்ஸை நோன்பு நோற்பதிலே பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகவும் ரமதானுக்காக தயாரிப்பான் நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் ரஹ்மானுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பதிலே தன்னுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகவும் என்று இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற நல்லவர்கள் இந்த ஷாபான் மாதத்திலே, ரமதான் மாதத்திற்கு முன்பாக வரக்கூடிய ஷாபான் மாதத்திலே ரமதான் மாதத்திற்கு தயாரிப்பாக அவர்களுடைய கடைகளை மூடிவிட்டு குர்ஆன் ஓதுவதிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்க வழிபாடுகளிலே நிலைத்து செயல்படக்கூடியவர்கள் குறைவாக ஆகிவிட்டார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஹதீஸ் இதை உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், பத அல் இஸ்லாமு கரீபா, இஸ்லாம் கரீபா அபூர்வமாகவே தோன்றியது. அபூர்வமாக தோன்றியது என்று சொன்னால் குறைவான நபர்களால் இஸ்லாம் ஆரம்பமானது. குறைவான நபர்களால் இஸ்லாம் ஆரம்பமானது. வசயஊது கமா பதஅ கரீபா, எப்படி அபூர்வமாக குறைவான நபர்களை கொண்டு இந்த இஸ்லாம் துவங்கியதோ அதே போலவே மீண்டும் திரும்பிவிடும். ஃபதூபா லில் குரபா, குறைவான அமல்கள் செய்வதில் நிலைத்து செயல்படக்கூடிய இந்த குறைவான நபர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும், சுபசோபனம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்கள் செய்வதிலே நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அமல்கள் செய்வதை தொடராக விருப்பத்துடன் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அமல்களை தொடராக செய்யக்கூடியவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கிறது, அதிகமாக உபரியான நோன்பை அதிகமாக நோற்பதற்கான மாதமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோட்க மாட்டார்கள், நோன்பை விட மாட்டார்கள் என்று சொல்லும் அளவிற்கு நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வயுஃப்திரு கமா நகூலு லா யசூமு, நபி அவர்கள் இனி வயுஃப்திரு நோன்பை விட்டு விடுவார்கள், இனி நபி அவர்கள் நோன்பு வைக்க மாட்டார்கள் என்று சொல்லும் அளவிற்கு நோன்பை என்ன செய்து விடுவார்கள், நோன்பை விடவும் செய்வார்கள். தொடர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்கவில்லை, இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா ரமதான, ஒரு மாதம் முழுவதும் நோன்பு நோற்றவர்களாக ரமதான் மாதத்திலே தவிர ஏனைய மாதங்களை நான் பார்த்ததில்லை. ரமதான் மாதத்தில் தான் நபி அவர்கள் மாதம் முழுவதுமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அதே போல ஷஅபான் மாதத்தை காட்டிலும் ஏனைய மாதங்களில் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நான் பார்க்கவில்லை. ஷஅபான் மாதத்தில் தான் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஷ்ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உஸைமீன் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் கூறுகிறார்கள், ஷஅபான் மாதத்திலே நோன்பு நோற்பது என்பது சுன்னாவாக இருக்கிறது. அதே போல் முடிந்த அளவிற்கு இந்த ஷஅபான் மாதத்திலே அதிகமாக நோன்பை நோற்பது அதுவும் சுன்னாவாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய இந்த கூற்றுக்கு இணங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ ஷஅபான, ஷஅபான் மாதத்திலே தவிர ஏனைய மாதங்களில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நான் பார்க்கவில்லை.
நபி அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஷஅபான் மாதத்தில் அதிகம் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக பார்த்திருக்கிறார்கள். எனவே இந்த ஷஅபான் மாதத்தில் இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு நோன்பை அதிகப்படுத்துவது விரும்பத்தக்க சுன்னாவான செயலாக இருக்கிறது. மேலும் இந்த ஷஅபான் மாதத்தில் நோன்பு நோற்பதிலே ஏராளமான பயன்கள் நமக்கு கிடைக்கின்றன. அதில் ஒன்றாவது உள்ளத்திற்கான பயிற்சி ஏற்படுகிறது, ஆன்மாவிற்கான ஒரு பயிற்சி. இரண்டாவது, ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதற்கு முன்பாகவே இந்த ஷஅபான் மாதத்திலே நாம் நோன்பு நோக்கும் போது முன் தயாரிப்பாக அது நமக்கு ஆகிவிடுகிறது. அதே போல ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது நமக்கு இலகுவாகவும் ஆகிவிடுகிறது என்ற கருத்தை முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பை இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்திலே தவிர ஏனைய மாதங்களில் அதிகமாக நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்பார்கள். அதே போல சில சமயங்களில் முழுமையாக நோன்பு நோற்கின்ற அளவுக்கு நோன்பை நோற்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அமல்களில் உங்களுக்கு முடிந்த அளவு நீங்கள் அமல்களை செய்யுங்கள், முடிந்த அளவிற்கான அமலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவன் சலிப்படைய மாட்டான் நீங்கள் சலிப்படைகின்ற வரைக்கும். நீங்கள் சலிப்படைந்து விட்டால் அல்லாஹும் என்ன செய்து விடுவான்? சலிப்படைந்து விடுவான். எனவே தொழுகையில் மிக விருப்பமானதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது குறைவான தொழுகையாக இருந்தாலும் அதை நிலையாக செய்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை தொழுதால் அதை நிலையாக தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே நிலையாக அமல் செய்வது, முடிந்த அளவு அமலை நாம் எடுத்துக்கொள்வது என்பது நபி அவர்கள் காட்டக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முடிந்த அளவிற்கு இந்த ஷஅபான் மாதத்திலே நாம் நோன்பு நோற்பதை அதிகப்படுத்துவது சுன்னாவாக நபி அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷஅபான் மாதத்திலே நமக்கு வழிகாட்டப்பட்ட மற்ற இன்னொரு சட்டம் என்னவென்று சொன்னால், போன ரமதானிலே விடுபட்ட நோன்பை இந்த ஷஅபான் நோட்காமல் இருந்திருந்தால் இந்த ஷஅபான் மாதத்திலே நோற்று அதனுடைய கதாவை நிறைவேற்றி விடுவது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போன ஆண்டு ரமலான் மாதத்திலே விடுபட்ட நோன்பை இடைப்பட்ட நாட்களிலே முடிந்த அளவுக்கு விரைவாக நோற்பதுதான் மார்க்கத்தை வழிகாட்டப்பட்ட ஒன்றாகும். முடியாமல் நமக்கு தாமதமாகிவிட்டு என்று சொன்னால், பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், கதா செய்ய முடியவில்லை என்று சொன்னால், இந்த ஷஅபான் மாதத்திலே அதை நிறைவேற்றுவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செயலிலிருந்து நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு ரமதானிலே விடுபட்ட நோன்பு இருக்கும், அதை ஷஅபான் மாதத்திலே தவிர ஏனைய மாதங்களில் கதா செய்ய என்னால் முடியாது, ஷஅபான் மாதத்தில் தான் நான் அந்த நோன்புகளை கதா செய்வேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் போன ஆண்டு ரமலான் மாதத்திலே விடுபட்ட நோன்பு இருக்குமேயானால் இந்த ஷஅபான் மாதத்திலே அந்த நோன்புகளை கதா செய்வது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷஅபான் மாதத்திலே நமக்கு காட்டப்பட்டுள்ள வணக்கங்களில் சலஃபுகள் மேற்கொண்ட, முன் சென்ற நல்லோர்கள் மேற்கொண்ட ஒரு வணக்கம்தான் ஜக்காத்தை முன்கூட்டியே கொடுப்பது. ரமலான் மாதத்திற்கு முன்பாகவே நம்முடைய பொருளாதாரத்திற்கான ஜக்காத் பணத்தை, ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுப்பது. ஏனென்றால் ஏழைகள் ரமலான் மாதத்தில் அவர்களுக்கு உணவுக்கு தேவையாக இருக்கலாம், இதர தேவைகளுக்கு தேவையாக இருக்கலாம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஜக்காத்தை கணக்கிட்டு ரமதானுக்கு முன்பாக இந்த ஷாபானிலே கொடுக்கக்கூடியவர்களாக சலஃபுகள் முன் சென்ற நல்லவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதே போல இதன் காரணமாக ரமதான் மாதத்திலே உபரியான தான தர்மங்களை அதிகப்படுத்துவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்ற காரணத்தின் அடிப்படையில் சலஃபுகள் முன்கூட்டியே ஷாபான் மாதத்திலே ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷாபான் மாதத்திலே தொடர்பான சட்டங்களில் மற்றொரு சட்டம்தான் திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதை அதிகப்படுத்திக் கொள்வது. ஏனென்றால் இப்போதிலிருந்தே குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை நாம் அதிகப்படுத்துவோமேயானால், குர்ஆன் அர்த்தங்களை படிப்பது, அதை ஓதுவது, ஏற்கனவே செய்த மனப்பாடங்கள் இருந்தால் அந்த மனப்பாடங்களை திரும்ப எடுத்து அதை உறுதிப்படுத்திக் கொள்வது போன்ற பழக்கங்களை இப்போதிலிருந்து நாம் ஆரம்பிப்போமேயானால் ரமலான் மாதத்தில் அதிகமாக ஓதுவதற்கு இப்போ எடுத்த அந்த முயற்சியானது அதிகமாக உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அதிக நன்மைகளை பெறுவதற்கு அது காரணமாக ஆகும். எனவே முன்கூட்டி நாம் தயாரிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி ஒரு பருவ காலம், ஒரு விழா காலம் வருகிறது என்று சொன்னால் வியாபாரிகள் முன்கூட்டி திட்டமிட்டு அந்த பருவ காலத்திற்கு தேவையான வியாபாரத்தை எப்படி அதிகப்படுத்துவது என்ற திட்டமிடுதலை மேற்கொண்டு அதிக வியாபாரத்தை செய்து லாபத்தை அடைந்து கொள்கிறார்களோ, அதே போல ஒரு நல்ல முஃமின் ரமலான் அதிக நன்மைகளை தரக்கூடிய ரமலான் மாதத்திற்கு முன்பாகவே இந்த மாதத்திலேயே அந்த மாதத்தில் அதிகமான நன்மைகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நல்ல திட்டங்களை ஏற்படுத்தி யாருக்கேனும் தவறு செய்திருப்போமையானால், யாரையாவது புண்படுத்தி இருப்போமையானால் அவர்களிடத்திலே பாமன்னிப்பு தேடி பாவத்திலிருந்து மீண்டு கொள்வதும், பாவங்கள் செய்யக்கூடிய நிலைகள் இருந்தால் அதை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுவதும், நல்ல பழக்கங்களை நல்ல இபாதத்துகளை அதிகப்படுத்திக் கொள்வதும், அதன் மூலமாக வரக்கூடிய ரமதான் மாதம், அதாவது நன்மைகளை தரக்கூடிய அந்த பருவ காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களில் நாம் ஆகிவிடக்கூடாது. நிறைய மக்கள் நன்மைகள் அதிகமாக தரக்கூடிய மாதங்களை பயன்படுத்துவது கிடையாது, அலட்சியமாக விட்டு விடுகிறார்கள். அவ்வாறு நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்திலே ஏற்படக்கூடிய சில பிதாக்கள் சில மக்களிடத்திலே காணப்படுகிறது. அது ஷாபான் மாதம் 15ஐ புனித இரவாக கொண்டாடக்கூடிய நிலை, இது பிதாவாகும், மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத நிலையாகும். இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸுகள் அனைத்தும் பலவீனமானதாகும். ஊர்களே 3 யாசிங்கள் ஓதி மௌத்தானவர்களுக்காக என்ன செய்கிறார்கள், அதை ஹதியா செய்கிறார்கள். இந்த மாதிரியான செயல்கள் அனைத்துமே மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத பிதஆவான செயல்களாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா மார்க்கத்தை கற்று செயல்பட உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.